கில்லி இருபத்தைந்து நாளில் இத்தனை கோடி வசூலா? தரணி இயக்கத்தில் விஜய், த்ரிஷா மற்றும் பலர் நடிப்பில் இருநூறு நான்கில் வெளிவந்த கில்லி படம் ரீரிலீஸாக கடந்த மாதம் வெளியானது. வெளியான நாளிலிருந்தே இப்படத்திற்கு ரசிகர்களிடம் அதிக எதிர்பார்ப்பு கிடைத்தது. அந்த காலத்தில் படம் வெளியான போது குழந்தையாக இருந்த விஜய் ரசிகர்கள் இப்போது படத்தை தியேட்டர்களில் ஆர்வத்துடன் பார்த்து ரசித்தார்கள். இருபத்தைந்து நாட்களை கடந்தும் ஓடிக்கொண்டிருக்கும் இப்படம் நல்ல வசூலையும் குவித்துள்ளது. இருபத்தைந்து நாட்களில் மொத்தமாக முப்பது கோடி வசூலை அள்ளியுள்ளது. தமிழகத்தில் சுமார் இருபது கோடி, மற்ற இடங்களில் பத்து கோடி என முப்பது கோடி வசூலை கடந்துள்ளது. இதில் படத்தின் தயாரிப்பாளருக்கு சென்றதை விட தியேட்டர்காரர்களுக்கு சென்ற பங்குதான் அதிகம். சுமார் எழுபது சதவீத தொகை தியேட்டர்காரர்களுக்கு, முப்பது சதவீத தொகைதான் தயாரிப்பாளருக்கு என்கிறார்கள். எது எப்படியோ, டிவியில் பலமுறை ஒளிபரப்பான ஒரு படம் ரீரிலீஸில் இத்தனை நாட்கள் ஓடி இவ்வளவு வசூலித்தது சாதனைதான். மறக்காம லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இதே மாதிரி.